தூம் 2 படத்தில் வரும் ரித்திக் ரோஷன் போல திருட சென்ற திருடனின் மாஸ்டர் பிளான் மிகப்பெரிய சொதப்பலில் முடிந்துள்ளது. திருடன் ஃபிளாப் ஆனது எந்த இடத்தில், என்ன நடந்தது பார்க்கலாம். பீகாரின் கயாவை சேர்ந்தவர் வினோத் யாதவ். இவருடைய பிரதான தொழிலே திருட்டுதான். சின்ன சின்ன திருட்டுகளில் ஈடுபட்டு வந்த வினோத் பெரிய சம்பவத்தை செய்து வாழ்க்கையில் செட்டிலாகிவிடலாம் என்று முடிவு செய்த நிலையில் போபால் அருங்காட்சியகத்தை தேர்வு செய்துள்ளார். அங்குள்ள கலை பொக்கிஷங்களை திருடி விற்றால் வாழ்க்கையில் கோடீஸ்வரராகிவிடலாம் என்ற எண்ணத்தில் அதற்கான திட்டத்தை வகுத்துள்ளார். இந்நிலையில்தான் போபால் அருங்காட்சியகத்திற்குள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை டிக்கெட் எடுத்து உள்ளே நுழைந்த அவர் திங்கட்கிழமை அருங்காட்சியகத்திற்கு விடுமுறை என்பதால் உள்ளே ஒளிந்து கொண்டு நிதானமாக திருடலாம் என்று மாஸ்டர் பிளான் ஒன்றை போட்டுள்ளார். பின்னர் இரவு முழுவதும் திருடிய நிலையில் திருடிய பொருட்களுடன் அருங்காட்சியகத்திற்கு வெளியே மயங்கி கீழே கிடந்துள்ளார். உடனே அவரை பார்த்த அருங்காட்சியக காவலாளிகள் போபால் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் விசாரணை நடத்தியதில் பல உண்மைகள் வெளியாகியுள்ளது. ஆரம்பத்தில் திருட்டு நன்றாக சென்றாலும் பின்னர் வினோத் யாதவுக்கு கெட்ட நேரம் ஆரம்பித்துள்ளது. திங்கட்கிழமை இரவு அருங்காட்சியகத்திற்குள் பதுங்கியிருந்த வினோத் யாதவ் குப்தர் கால தங்க நாணயங்கள், பிரிட்டிஷ் கால நாணயங்கள், நவாபி கால நாணயங்கள், நகை, பாத்திரம் மற்றும் பிற பழங்கால பொருட்கள் என 10 கோடி ரூபாய் மதிப்பிலான கலைப் பொருட்களை கொள்ளையடித்துள்ளார். பின்னர் அந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு 23 அடி உயர சுவற்றில் ஏறி தப்ப முயன்றபோது அவருக்கு கால் முறிவு ஏற்பட்டு மயக்கமடைந்துள்ளார். பின்னர் செவ்வாய்க்கிழமை காலை 10:30 மணியளவில் அருங்காட்சியகத்தை பாதுகாவலர்கள் திறந்து பார்த்தபோதுதான் ஒருவர் மயங்கி கிடப்பது தெரியவந்தது. அவரின் அருகிலிருந்த பையில் ரூபாய் 10 கோடி மதிப்பிலான கலைப்பொருட்களையும் அங்குள்ள பாதுகாவலர்கள் கைப்பற்றியுள்ளனர். இதையடுத்து வினோத் யாதவை போலீசார் கைது செய்துள்ளனர். அருங்காட்சியகத்திலிருந்து 50க்கும் மேற்பட்ட கைரேகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவத்தில் வேறு யாரும் வினோத்துக்கு உதவி செய்தார்களா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதுபற்றி காவல்துறை உயரதிகாரி பேசுகையில், அருங்காட்சியக கட்டிடத்தில் எச்சரிக்கை அமைப்பு இல்லாதது, பெரும்பாலான சிசிடிவி கேமராக்கள் சரியாக வேலை செய்யாதது மற்றும் அலுமினியத்தால் செய்யப்பட்ட மெல்லிய கதவுகள் ஆகியவை இந்த திருட்டு சம்பவம் நடப்பதற்கு மிகவும் சாதகமாகிவிட்டது என்று தெரிவித்துள்ளார். தூம் 2 படத்தில் வரும் ரித்திக் ரோஷன் ரேஞ்சுக்கு மியூசியத்தில் திருடிய நபர் கையும் களவுமாக சிக்கிய நிலையில் கடைசியில் பல்பு வாங்கிய சம்பவம் சிரிப்பலையை ஏற்படுத்தியுள்ளது.